நெல்லையில் உள்ள புகழ்பெற்ற நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவிலில் வருஷாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோவில் கோபுரங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், அங்கு பக்தர்களுடைய கூட்டம் எந்த அளவுக்கு காணப்படுது? அவர்களோட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன செய்யப்பட்டிருக்கு?
தென் மாவட்டங்களில் புகழ்பெற்ற சிவ ஆலயங்களில் நெல்லை டவுனில் உள்ள நெல்லையப்பன் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதிலும் ஆனி மாதம் அன்று தேரோட்ட திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாகும். இந்த நிலையில் நெல்லையப்பர் கோவிலில் வருஷாபிஷேகம் என்பது இன்று காலையில் நடைபெற்றது. இதையொட்டி இன்று காலையில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதையொட்டி இன்று காலை வந்து யாகசாலை பூஜைகளும் நடைபெற்றன. பின்னர் யாகசாலை பூஜையின் மூலியம் மூலமாக புனித நீர் என்பது கோபுரங்களில் வந்து ஊற்றப்பட்டது. குறிப்பாக நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள், குபேரலிங்கர், ஆறுமுகநயினார் உள்ளிட்ட அனைத்து விமானங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாரணை வந்து நடைபெற்றது. இதையொட்டி திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து சாமி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகமும் பின்னர் தீபாரணையும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று இரவில் வந்து சாமி அம்பாளும் பஞ்சமூர்த்தியுடன் வீதி உலா என்பது நடைபெறவுள்ளது. இந்த வீதி உலா வந்து நான்கு ரத வீதிகளும் சுற்றி வருகக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த வருஷாபிஷேகத்தை அங்க வந்து கருடன் தங்களுடைய மூன்று முறை அந்த வருஷாபிஷேகத்தை வந்து சுற்றி வந்த போது பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய அந்த தரிசனத்தை மேற்கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு கல ஒவ்வொரு விமானங்களுக்கும் புனித நீர் என்பது ஊற்றப்பட்டு அங்கு தீபாரணை என்பது காட்டப்பட்டன. தொடர்ந்து பக்தர்கள் வந்து மிக அதிகமாக வந்து நெல்லையப்பர் கோயிலில் தங்களுடைய சாமி தரிசனங்களை மேற்கொண்டார்கள். சாரா.
நன்றி செல்வராஜ்.